சரி, அண்ணாமலை வருகை அவங்களை சுற்றி இந்த மாற்றங்கள் எதுவும் இருக்குன்னு எதிர்பார்க்கலாமா? வருகிற நாட்கள் எப்படி போகும்னு பார்க்கலாமா? கட்சியில்
எப்பயும் போல தான் சார் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து துடிப்போட வேகத்தோட எப்பயும் போல செயல்படுவார். ஏற்கனவே 3 வருஷம் அவருடைய லீடர்ஷிப்புங்கிறது புருவன் லீடர்ஷிப் தான். 2021 ஜூலையில் பொறுப்பேற்றார்னு நினைக்கிறேன். 24 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் 3 வருஷம் கடுமையாக உழைச்சிருக்கிறாரு. கட்சி ரொம்ப சொல்லிக்கொள்கிற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். நிறைய பேர் ரிமாண்ட் ஆகி ஜெயிலில் இருந்திருக்காங்க தொண்டர்கள். அநேகமாக இந்த 3 வருஷத்தில் பிஜேபி கட்சிக்காரங்க மேலே தான் அதிகமான வழக்குகள், எஃப்ஐஆர், பொலிட்டிக்கல் எஃப்ஐஆர் வந்து எங்கள் மேலே தான் அதிகமாக போட்டிருக்காங்க. என் மேலே நிறைய கேஸ் இருக்குது. நிறைய பேர் ரிமாண்ட் ஆகி உள்ளே போயிருக்காங்க. நிறைய பேர் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கியிருக்காங்க பொலிட்டிக்கல் கேஸில். ஏன்னா அப்போ அது இதெல்லாம் எப்போ நடக்கும்? கட்சி தூங்கிட்டு இருந்தால் நடக்காதுல்ல. கட்சி வேகமாக வேலை செய்து ஆளுங்கட்சியை சவால் விடுறதுன்றதுனால தான் இதெல்லாம் நடக்குது. அது மாதிரி 18% கூட்டணியாக ஓட்டு வாங்கியிருக்கோம், தனியாக 12% வாங்கியிருக்கோம் பிஜேபி மட்டும்னு. அதனால் we are on the rise, we are on the surge. Annamalai அவர்கள் திரும்ப வந்ததுக்கப்புறமும் அதே பாதை, அதே துடிப்பு, அதே வேகம் திரும்ப தொடரும். நீங்கள் புதுசு புதுசாக ஒவ்வொருத்தரும் கட்சி ஆரம்பிச்ச உடனே இவர் உங்களுக்கு சவாலா, இவர் உங்களுக்கு போட்டியா, இப்படிலாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யார் எங்களுக்கு போட்டி இல்லை சார்?
பாஜகவோட செல்வாக்கு
நாங்கள் நேஷ்னல் பிராண்டு சார். நாங்கள் என்ன தமிழ்நாட்டுக்குள்ளே தனியாக ஃப்ரான்ச்சைஸ் வாங்கி கட்சி நடத்துகிறோம்? பிஜேபின்றது நேஷ்னல் பார்ட்டி. இன்னும் சொல்ல போனால் இன்டர்நேஷ்னலாக சர்வதேச அளவில் கூட அதிகமான உறுப்பினர்கள் கொண்ட கட்சி பிஜேபி தான். சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி தான் உலகத்தின் ஆகச்சிறந்த கட்சிம்பாங்க. 7 கோடி உறுப்பினர் இருக்கும்பாங்க. இன்னைக்கு பிஜேபி 12 கோடி உறுப்பினர் இருக்காங்க.
உறுப்பினர்.
உலகத்திலே நம்பர் 1 பார்ட்டி, உலகத்திலே number 1 prime minister, the leader, உலகத்தின் முதன்மை நாடாக இதை கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு பார்ட்டி, அதுக்கென்று அர்ப்பணித்து கொண்ட தொண்டர்கள், தலைவர்கள், அதுதான் தமிழ்நாடு பிஜேபி. அதுதான் அதனுடைய ஒரு அங்கம் தானே நாங்கள்.
ஸோ இந்திய அளவில் தான்.
தமிழ்நாடு பிஜேபி மாத்திரம் நாங்கள் விஜயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணாமலை அவர்கள் வந்தோடனே இது இன்னும் கொஞ்சம் வேகம் பெறும். என்றைக்குமே அப்படித்தானே சார். தலைவர் உங்கள் வீட்டில் அப்பா இருக்கார், ஒரு 4 நாள் வெளியூர் போயிட்டாருன்னா முக்கியமான முடிவுகள்லாம் அப்பா வர்றதுக்காக காத்திருப்போம் இல்லையா? நம்ம சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டே இருப்போம். அப்பா வந்தோடனே அப்புறம் மடமடன வேலைகள் நடக்கும்ல. அது மாதிரி பார்ட்டியை வழிநடத்துகிறவர் திரும்ப வரும், படித்து முடிச்சுட்டு வரும்போது வேகம் பெறும், வீச்சாக வேலை செய்யும்.
ஓகே,
மீடியாவும் அதிகமாக கவர் பண்ணி செய்திகளை நீங்களும் கொடுப்பீங்க.
இது வக்ஃபு போர்டு சம்பந்தமா திருச்சியில நேற்று உங்களுக்கு மத்திய அமைச்சர் இணையமைச்சர் வந்து ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் இந்து விரோதின்னு சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா வக்ஃபு போர்டு சங்கங்களை மீட்கிறதுக்கான தேவைகள் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அது அது அந்த அவ்வளவு பெரிய வார்த்தையை பயன்படுத்துறோம், இங்க போராட்டம் நடத்த வேண்டிய தேவைகள் இருந்திருக்காங்க.
சார், ஒரு ஊரே வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னா எப்படி சொல்லுவீங்க? இந்த வக்ஃப் போர்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் போய், இப்போ நம்ம டி நகரில் இருக்கோம், இந்த டி நகரில் இருக்கிற இந்த அந்த சர்வே நம்பர் எல்லாம் எங்கள் வக்ஃப் போர்டு சொந்தமானது, அதில் ஏதாவது பையிங் செல்லிங் எதையுமே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடாது, லெட்டர் கொடுத்துட்டா சப் ரிஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டார். இதில் வக்ஃப் போர்டு வந்து அதுக்கான ஆதாரங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது எங்கள் நிலம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
குறிப்பிட்டாலே போதும்.
குறிப்பிட்டு சொன்னதுனா போதும், ஏதோ ஒரு ரெக்கார்டு இருந்தால் காமிக்கலாம்.
யாரையும் பிடிக்கலன்னா கூட குறிப்பிட்டு சொல்ல முடிஞ்சது. அந்த மாதிரி
அந்த அளவுக்கு அது கடுமையாக இருக்கு. அந்த திருச்செந்துறை என்கிற ஊர், திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஊரில், அந்த ஊரே வக்புக்கு சொந்தம்ன்றான். அங்கே கோயில் இருக்கு, மடங்கள் இருக்கு, விவசாய நிலங்கள் இருக்கு. நூற்றுக்கணக்கான வருஷம் விவசாயம் பண்ணுறான். நீ இப்போ 50 வருஷம் 60 வருஷம் குத்தகை இல்லை, 500 வருஷம் 600 வருஷமா 1000 வருஷமா ரெக்கார்டு இருந்த நாள்ல இருந்து நம்மளால் விவசாயம் பண்ணுறான். ஆனால் அது வக்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வருது.
அனௌன்ஸ்மெண்ட் பண்ண
கொதிச்சு போக மாட்டாங்களா மக்கள்? இப்படி இந்தியா பூரா இன்னைக்கு மகாராஷ்டிரா தேர்தலில் அமித்ஷா அவர்கள் ரொம்ப முக்கியமாக இதை பேசியிருக்காரு.
ரெஜிஸ்ட்ரேஷன் எதுவும் பண்ண முடியல. சீர்திருத்தம் கொண்டு
அந்த வக்பு சட்டத்தின் மூலமாக நாடே போயிடுச்சுன்னா, அதில் ஒருத்தர் கணக்கு சொல்றாரு, ஒட்டுமொத்த பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பை விட வக்போர்டு வந்து இந்தியாவில் இது எங்க நிலம்னு கிளைம் பண்ற நிலத்தோட அளவு அதிகம்ன்றாரு.
ஒரு நாட்டை விட இங்கே
ஒரு தேச, பாகிஸ்தான்றது முஸ்லீம்களுக்குன்னு பிரித்து கொடுக்கப்பட்ட நாடு, அந்த தேசத்தினுடைய நிலப்பரப்பை விட இவங்களுடைய கிளைம் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஒரு குட்டி பாகிஸ்தான் அளவுக்கு உள்ள உருவாக்குறதுக்கு பேர்
குட்டி பாகிஸ்தான் இல்ல, பெரிய பாகிஸ்தான், அதை விட அதிகமாக இருக்கு கிளைமு.
அதை விட அதிகமா இருக்குது கிளைங்க.
அது எனக்கு உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. வக்போர்டு இதை பற்றி அதை ஆதரிச்சுன்னு சொல்லலை, மறுத்துன்னு சொல்லலை. ஒருத்தர் கணக்கு போட்டு சொல்கிறார், எங்கெங்கெல்லாம் கிளைம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஒரு அசஸ் பண்ணி சொல்கிறார். அப்போ இதெல்லாம் அலாமிங்களா? எப்படி திடீர்னு வந்து ஒரு சொத்தை இது எங்கள் வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப இது காங்கிரஸ் காலத்தில் ஏற்றப்பட்ட சட்டம், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம்.
ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இடத்துல
அதனால் இதில் தரோவாக ஸ்க்ரூட்டினி தேவை, இதில் எல்லாரையும் காப்பாற்றி ஆகணும். இல்லைன்னா என்ன ஆகும்? நாளைக்கு உங்கள் சொத்து என் சொத்து யாராவது வந்து இது வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு போனாருன்னா நம்ம ஒரு பாய் பாய்ன்னு சொல்லிட்டு இருப்போம்.
நாளைக்கு
அவர் அந்த பாய்க்குமே இந்த சட்டம் இது கொடுமையாக இருக்குன்னு அவருக்குமே தெரியாது. முஸ்லீம்களுக்கே வக்போர்டு சட்டத்தில் இப்படி இருக்கு, இதனால இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்றது முஸ்லீம்களுக்கே தெரியாது. அதனால இது ஏதாவது ஒரு இடத்துல சொல்லி சரி பண்ணணும்,
கட்டாயம் மத்திய அரசு சரி செய்யணும்னு நம்பலாங்களா?
பண்ணி ஆகணும். அமித்ஷா தேர்தலில் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல இதுதான் பேசிட்டு இருக்காரு.
முதல்வர் மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், நிதி பகிர்வில் தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது, சரியா பங்குகளை பிரிச்சு தர மாட்டாங்க அப்படிங்கிறத நேற்று ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. தொடர்ந்து மத்திய அரசு தமிழகத்துல பழிவாங்கும் நடவடிக்கையில தான் ஈடுபடுது.
என்ன அதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன இருக்குன்னு தெரியல எனக்கு. முதல்ல மாநில அரசுக்கு நிதி கொடுக்கறது யார்? மத்திய அரசா, நிதி கமிஷனா? யார் நிதி கொடுக்குறா?
நிதி கமிஷன்
நிதி கமிஷன் கொடுக்குறது. நிதி கமிஷனுங்கிறது மத்திய அரசாங்கத்தினுடைய அமைப்பா, இல்லை அது வந்து ஒரு தன்னிச்சையான, எப்படி நீதிமன்றம் மாதிரி, சிபிஐ மாதிரி, எலெக்ஷன் கமிஷன் மாதிரி, நிதி கமிஷனுங்கிறது ஒரு இண்டிபெண்ட் பாடி, அட்டானமஸ் பாடி. அந்த நிதி கமிஷன் வந்து எப்படியெல்லாம் மாநிலங்களுக்கு பணம் கொடுக்கணும், நிதியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை வகுத்திருக்காங்க. அந்த கொள்கையை வகுத்தது பார்லிமெண்ட் தான். பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் நிதி கமிஷனுடைய கொள்கைகள் ஏதாவது மாற்றப்பட்டிருக்கான்னு கேட்குறேன். இந்த 10 வருஷத்துல மாறி இருக்கா? மாறி இருக்கு. ஏன் தெரியுமா? இதற்கு முன்னால் மத்திய அரசினுடைய வருவாயில் 32% தான் மாநிலங்களுக்குன்னு இருந்துச்சு. பிஜேபி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை 42% மாற்றணும்.
மாநிலங்கள் கூடுதலாக தான்
மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டது யாருடைய ஆட்சியில்? மோடி அவருடைய ஆட்சி தான். 32லேருந்து 42%. அதுக்கு முன்னால் நிதி கமிஷன் சிபாரிசு இருந்தால் கூட அதை வந்து அவங்க பல வருஷமாக திரும்பி கூட பார்க்கல. அது மன்மோகன் சிங் மாதிரி பெரிய பொருளாதார நிபுணர் பிரதமராக இருந்தாங்க 10 வருஷம். அப்போ கூட அந்த 42% கொண்டு வரல. புரியுதா உங்களுக்கு? இப்போ மத்திய அரசு வந்து ஒரு கஷ்டம் புரியும்படி சொல்கிறேன். மத்திய அரசு வந்து பெட்ரோல் மூலமாக மத்திய அரசுக்கு 1 ரூபா பணம் லாபம் வருதுன்னு வச்சுங்க.
32.
எக்ஸைஸ் டியூட்டியில் வருது, 1 ரூபா வருதுன்னு வச்சுங்க. அது 42 பைசா ஸ்டேட்டுக்கு தான் போகுது.
மீண்டும் ஸ்டேட்டுக்கு தான் வருது.
மிச்ச பணம் தான் 58 ரூபா 58 பைசா தான் மத்திய அரசுக்கு. புரியுதா உங்களுக்கு? இது தவிர்த்து மாநில அரசே தனியாக நிறைய டேக்ஸ் போடுதுல.
உள்ளூர்
இப்போ டாஸ்மாக் வருமானம் முழுக்க முழுக்க மாநில அரசு போடுற வரி தானே. பத்திரப்பதிவுக்கு கைட்லைன் வேல்யூ, அந்த பத்திரப்பதிவு கட்டணம் அது யார் போடுறது?
மாநில அரசு,
மாநில அரசு போடுது. அப்போ உள்ளாட்சி நகராட்சி உள்ளாட்சிகளில் போடக்கூடிய வரிகள்லாம் அவங்க கவர்மெண்ட் தான் போடுறாங்க. இந்த பணத்துக்கு மத்திய அரசு சம்மந்தமே இல்லையா? நீங்கள் எல்லா பணமும் வரியினுடைய மேஜர் ஷேரு மாநிலங்களுக்கு தான் போகுது. ஒன்று. ரெண்டாவது, அந்த 42%ல் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணுன்றதுக்கும் நிதி கமிஷனுக்குன்னு சில வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குது, டைரக்டிவ் பாலிசிஸ் இருக்குது, பிரின்சிபல்ஸ் இருக்குது. அதன்படி தான் பண்ண முடியும், தூக்கி வழங்க முடியாது. தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் அறிவிக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ நான் இப்படி கேட்குறேன், மோடி திட்டம் வருது, வீடு வருது, நீங்கள் அதை நிறுத்தி வச்சுருக்கீங்க. அல்லது மோடி வீடு கொடுத்தா அதில் நரேந்திர மோடி கொடுத்தாருன்னு படம் கூட இல்லை. 100 நாள் வேலை திட்டத்துக்கு பணம் கொடுக்குறது யார்?
மத்திய அரசு மாநில.
மத்திய அரசு தான் கொடுக்குது. அந்த விஷயம் மக்களுக்கு தெரியாது. ஆயுஷ்மான் பாரத்தை தமிழ்நாட்டில் செயல்பட விட மாட்டேங்கிறீங்க, அப்படித்தானே? அதில் 5 லட்ச ரூபாய் காப்பீடு. நீங்கள் கலைஞர் காப்பீட்டு திட்டம் வந்து 2 லட்ச ரூபாய்க்கு தான். அப்போ அந்த 5 லட்ச ரூபாய் திட்டத்தை நீங்கள் செயல்பட விட மாட்டேங்கிறீங்க. இப்போ 70 வயது சீனியர் சிட்டிசனுக்குன்னு தனியாக ஆரம்பிச்சு அதுலேயும் மாநில அரசு வந்து பிரச்சனை பண்ணுது.
ஆமாம், இப்போ
விஸ்வகர்மா யோஜனா அதை இன்னும் நோட்டிஃபிகேஷனே போடல தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதை பற்றி சகோதரி வானதி அவர்கள் பேசியிருக்காங்க, அண்ணன் அச்சுராஜ் அண்ணன் பேசியிருக்காங்க, போடலை. அப்போ நீங்கள் முதல்ல மத்திய அரசு திட்டங்களுக்கு வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் நிதி ஒதுக்குறதை தான் பண்ணுறீங்க.
மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை
திட்டங்கள் எங்கே வருது? மத்திய அரசுடைய திட்டங்கள் எங்கே வருது? நீங்கள் ஒதுக்குறது எவ்வளோன்னு பார்க்குறீங்க. ஏன்னா ஒதுக்குறது எவ்வளோன்னு நீங்கள் பார்க்குறதுக்காக ஒதுக்குறது எவ்வளோன்னு பார்க்குறீங்க. திட்டத்தை கொடுக்க வேண்டிய மக்களுக்கு அது மோடி தான் கொடுக்குறான்னு சொல்ல வேண்டியது. சார், ரேஷன் கடையில் அரிசி 1 கிலோ அரிசிக்கு 1 ரூபா தான் சார் ஸ்டேட் கவர்மெண்ட் தருது. 19 ரூபா மத்திய அரசாங்கம் கொடுக்குது, மோடி கவர்மெண்ட் கொடுக்குது. நம்ம போய் ரேஷன் அட்டையில் வாங்குறோம்ல,
ஆனா புகைப்படம் மட்டும்
அந்த அரிசியில் 1 ரூபா மாநில அரசு, 19 ரூபா மத்திய அரசு கொடுக்குது. ஆனால் அதில் பூரா நீங்கள் மாநில அரசு படம் தான், ஸ்டாலின் படமும் கலைஞர் படம் தான் போடுறேன்.
பலரும் மாநில அரசு தான் கொடுக்குதுங்கிறதே தான் அவங்களோட நம்பிக்கையாகவும் இருக்கு.
கொடுத்துறீங்க. அப்போ ஏன் மோடி கொடுக்குறாரு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ ஒதுக்குது ஒதுக்குன்றது தப்பு. ரெண்டாவதுங்க, நீங்கள் இந்தியா வந்து ஒரு தேசமாக பார்க்கணும். இப்போ இந்தியாவிலே 3 மேஜர் போர்ட் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தூத்துக்குடி, சென்னை, எண்ணூர், 3 மேஜர் போர்ட். மேஜர் போர்ட்டுங்கிறது மத்திய அரசாங்கம் பண்ணுறது, மைனர் போர்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுறது. மற்ற எந்த ஸ்டேட்டில் 3 போர்ட் இருக்குது? இல்லை. நீங்கள் இன்னைக்கு வடக்கு இந்தி பேசுகிற மாநிலங்கள்லாம் பின்தங்கி இருக்குன்னு சொல்கிறீங்க. ஹார்பர் இல்லைல்ல
இயற்கையாகவே தமிழ்நாட்டுக்கு இந்த வளங்கள் அமைஞ்சது.
சார். துறைமுகம் இல்லாத மாநிலங்களோ நகரங்களோ பின்தங்கி தான் இருக்கும். உலகத்தினுடைய முன்னணி நாடுகளை பற்றி சொல்லுங்க. துபாய் வளர்ந்துருச்சுங்க, இங்கே துறைமுகம். சிங்கப்பூர் வளர்ந்துருக்குன்றீங்க, துறைமுகம். துறைமுகம் இருக்கும்போது தான் மிகப்பெரிய பொருளாதார எழுச்சி ஏற்படும். புரியுதா? அப்படி துறைமுகம் 3 இருக்குது தமிழ்நாட்டில். இந்த 3 உருவாக்குனது எந்த அரசாங்கம்? மத்திய அரசாங்கம். இப்போ தூத்துக்குடி விரிவாக்கத்துக்கு 27,000 கோடி கொடுத்துட்டு போனார்ல, அதே மேடையில் கனிமொழி அக்காவும் இருந்தாங்கல்ல, எலெக்ஷன் கொஞ்சம் முன்னால் வரைக்கும் அந்த 27,000 கோடி தமிழ்நாடு கொடுத்தது இல்லையா?
எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு
அதனுடைய பலன்கள் உங்களுக்கு வரப்போகிறது இல்லையா? வருது இல்லை? அப்போது இந்த இந்த இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ மத்திய பிரதேச முதலமைச்சர் சௌஹான் அவர்களை நான் மதுரையில் ரொம்ப சந்தித்தேன். சில வளர்ச்சி பணிகளை பற்றிலாம் பேசிட்டு இருக்கிறப்போ அவர் ஒரு விஷயம் குறிப்பிட்டார். இப்போ உங்கள் ஊரில் எலக்ட்ரிசிட்டி வேணும், அரசாங்கம் எங்கே வேணாலும் மின் திட்டம் அறிவிக்கலாம். மத்திய பிரதேசத்தில் பண்ண முடியாது. ஃபாரஸ்ட் எல்லாம்
ஃபாரஸ்ட் வனத்துறை பெரியது.
நீங்கள் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, பீகார்ல எல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கவர் அதிகம், கிரீன் கவர் அதிகம் இங்கெல்லாம். நீங்கள் ஒரு ரயில்வே லைனை வந்து மத்திய பிரதேசில் இஷ்டத்துக்கு ஒரு ரயில்வே ரோடு போடு, ஒரு பஸ்ஸு இது 4 வே ட்ராக் போடு, தார் ரோடு போடுன்னு போட முடியாது இங்கெல்லாம். ஏன்னா எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட். அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டின்றக்கா நீங்கள் காடுகளை உங்கள் இஷ்டத்துக்கு அழிச்சிட்டு போக முடியாது. அப்போ அந்த காடுகளை காப்பாற்றி வச்சிருக்கிற வேலை மத்திய பிரதேசம் பண்ணுறான்ல சார். ஜிடிபியில் நீங்கள் மெஷர் பண்ணீங்கன்னா ஜிடிபியில் வந்து கார்பன் எமிஷன் எவ்வளோன்னு பார்த்து உங்கள் ஜிடிபியில் குறைக்கணும். ஒரு இடத்துல நிறைய ஒரு 100 ஏக்கருக்கு ஒருத்தன் வந்து நல்ல பசுமையாக காடாக வச்சுருக்கான்னா அந்த ஆக்சிஜனை மெஷர் பண்ணி அவனுக்கு அதில் ஜிடிபியில் கூட்டணும்.
ஸோ பொருளாதாரத்தை இந்த மாதிரியும் கணக்கிடுறேன்னு சொல்லி
அப்படின்னா வடகிழக்கு மாகாணங்களுக்கு அதிகமாக பணம் கொடுக்குறோம். ஏன்னா இந்த சில வன வளத்தை காப்பாற்றி வச்சிருக்காங்கல்ல. நீங்கள் அங்கே உள்ள கண்ட்ரி எப்படி ஜிடிபியில் மெஷர் பண்ணுவீங்க? நீங்கள் அருணாச்சல் பிரதேசத்துலேருந்து ஒருத்தர் வந்தாருங்க. அவர் என்ன சொல்கிறாரு, விவசாயம் நடக்கும் வயலில், விவசாய கூலியே கிடையாதுங்க அருணாச்சலில். அக்ரிகல்ச்சர் லேபர் சார்ஜே கிடையாது. ஏன் தெரியுமா? உங்கள் வீட்டில் அறுவடை உங்கள் வயலில், நான் உங்கள் வயலுக்கு லேபராக வந்துடுவேன்.
நீங்க அங்கே மாட்டேன்.
நான் அந்த ஊரே போய் அந்த விவசாயினுடைய அறுவடையில் போய் வேலை செய்யும், கூலி வாங்காது, சம்பளம் வாங்காது. மறுநாள் ஏன் வயலில் அறுவடை, நீங்கள் என் வீட்டுக்கு லேபராக வந்துடுவீங்க, எங்கள் வயலுக்கு நீங்கள் வேலை செய்வீங்க, நான் வேலை செய்வேன்.
ஸோ கூட்டா சேர்ந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. சம்பளம்
இங்கே இது வந்து எப்படி சார் ஜிடிபியில் கவுண்ட் ஆகும் சொல்லுங்கள்? ஜிடிபின்றது எப்போ கவுண்ட் ஆகும்னா, நீங்கள் அந்த பணமாக எடுத்து கொடுத்து அவர் பேங்க்கில் பணத்தை போட்டு எடுக்கிறப்ப தானே ஜிடிபி மெஷர்மெண்ட்டுக்குள்ளே வரும். அல்லது அந்த அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் இருக்குல்ல, விவசாய உற்பத்தி, அது வந்து மார்க்கெட்டுக்கு வரணும். பல இடங்கள் என்ன ஆகுதுன்னா, பல இடங்களில் லோக்கல் மார்க்கெட், லோக்கல் சொசைட்டியே கன்சியூம் பண்ணுது.
வியாபாரங்கள் ஆகக்கூடிய அளவு
அவன் போடுற தக்காளி அந்த அந்த பகுதியிலே அவனே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறான், அவனே சாப்பிட்டு அந்த மார்க்கெட் கவுண்டிங்லேயே வராது.
அவங்கள இது
அது அவனே உற்பத்தி பண்ணுறான், அவனே வேலைகளை ஷேர் பண்ணிக்கிறான், அவனே சாப்பிட்றான்.
வியாபாரம்.
வீடுக்கு நீங்கள் அருணாச்சல பிரதேசத்துலங்க ஒரு பையனுக்கும் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, மறுநாளே வீடு ரெடியாக இருக்கும். ஊரே சேர்ந்து அவனுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருவாங்க. அங்கெல்லாம் நம்மள மாதிரி செங்கல் சிமெண்ட் கிடையாது, மூங்கில்ல கட்டுவாங்க. 2-3 நாளில் கட்டிடுவாங்க, அழகாக கட்டி கொடுப்பாங்க. ஊரே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வீடு கட்டி கொடுத்துருவாங்க ஊரில்.
ஸோ அங்கே வியாபாரங்கள்
அப்போ அந்த ஜிடிபி கவுண்ட் செங்கல் விற்றா தானே ஜிடிபி வரும், சிமெண்ட் விற்றா தானே ஸ்டீலு சிமெண்ட். அப்போ தங்களுக்குள் இசைவாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய சமூக திருக்கூட்டம் இருக்கும்போது நீங்கள் அதை எப்படி ஜிடிபியில் மெஷர் பண்ணி தமிழ்நாட்டு ஜிடிபி அதிகமாக இருக்குது வழிகாட்டுதுன்னா நீங்கள் அருணாச்சல பிரதேச மாதிரி ஒரு ஒற்றுமை இங்கே உருவாக்க முடியுமா?
குறையும்,
தீ பிடிக்குதுங்க, அந்த ஃபோட்டோஸ்லாம் அவர் காமிச்சார். ஒரு கிராமத்தில் தீ பிடிச்சி 10 வீடுகள் எரிஞ்சு போச்சு. போலீஸ் வரல, தாசில்தார் வரல, கவர்மெண்ட் வரல, ஃபயர் சர்வீஸ் வரல. ஃபயர் சர்வீஸில் போகவே முடியாது. ஆனால் அந்த 10-12 குடும்பங்களுக்கும் 4 நாளில் திரும்ப வீடு இருக்குது. ஏன்? அந்த கிராமமே கட்டி கொடுக்குது.
உழைப்பு அவங்களே ஒன்று.
அந்த மாதிரி ஒற்றுமை நீங்கள் உருவாக்க முடியுமா?
ஸோ பொருளாதாரத்தில் மட்டும் கணக்கிடக்கூடாது மாநிலங்களோட வளர்ச்சின்னு சொல்றீங்க.
எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்கணுன்ற. நீங்கள் இந்தியான்னு வரும்போது எல்லாத்தையும் சேர்த்தானே பார்க்கணும். இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் 3 போர்ட் கொடுத்துருக்கீங்கன்னு மேலே வேறு ஸ்டேட்டில் ஏதாவது அப்ஜெக்ட் பண்ண, ஒரிசாலேருந்து அப்ஜெக்ட் பண்ணாங்களா? எங்களுக்கு இன்னொரு துறைமுகம் கேட்டாங்களா? இல்லை எங்களுக்கு துறைமுகமே இல்லைன்னு ஊபி பீகார்காரன் ஏதாவது சொன்னானா? அப்போது வளர்ச்சிங்கிறது அப்படி தான் இருக்கும். அதுக்குள்ளே இந்தியாவை ஒரு தேசமாக ஒரு ஆர்கனாக நினச்சி செய்யணும். சார் நம்ம என்ன நினைக்கிறோன்னா இந்தியான்றது ஒரு தேசம், அது பீகாரா ஊபியா தமிழ்நாடா கேரளாவா வெளிப்பட்டிருக்கு உறுப்புகள் மாதிரி.
பட்
மற்றவன் என்ன நினைக்கிறாங்க, தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இந்த திமுக காரமாக என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழ்நாடுன்றது தனி, கேரளான்றது தனி, நாம எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்தியான்னு ஒரு தேசத்தை உருவாக்கியிருக்கோம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் இது ஸ்பேர் பார்ட்ஸ் நேஷனலிசம் கிடையாது. டயர் ஒரு இடத்துல இருக்கும், ஸ்டேரிங் ஒரு இடத்துல இருக்கும், பாடி ஒரு இடத்துல இருக்கும், சீட்டுக்கு ஒரு இன்னொரு இடத்துல தைப்பாங்க. இதெல்லாம் ஒரே இடத்துல உட்காந்து அசம்பிள் பண்ணால் ஒரு கார் உருவாகுதுல்ல. அப்படி உருவான தேசியம் இல்லை இந்திய தேசியம். இது வந்து ஒரு குழந்தை மாதிரி. இது கருவில் குழந்தை உருவாகுது. அந்த கரு தான் கொஞ்ச நேரம் கழித்து அது கண்ணா மாறுது, காதா மாறுது, மூக்கா மாறுது. பிறக்கிறப்ப முழுசாக எல்லா உறுப்புகளோடையும் ஒரு 9-10 மாதத்தில் உருவாகி அது தாயின் கருவுலேருந்து வெளியில் வருது. ஒரு முதல்ல தாயின் வயிற்றுக்குள்ளேயே ஒரு கை தனியாக செஞ்சு, கண்ணு தனியாக செஞ்சு, மூக்கு தனியாக செஞ்சு எல்லாத்தையும் தாயே ஒட்ட வச்சு வெளியில் அனுப்பலை.
அது
புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி இந்தியான்றது ஒரு தேசம், it's organic nationalism. இது அது புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. எல்லாம் புரியாமல் அந்த மாநிலம் இந்த மாநிலம் எங்களை ஒதுக்குறாங்க அவங்கள ஒதுக்குறாங்க. மத்திய அரசை தான் சார் மாநில அரசாங்கம் வந்து ஆன்டகனைஸ் பண்ணுறாங்க. மத்திய அரசு தமிழ்நாட்டை எந்த இடத்துலையும் புறக்கணிக்கல, ஒதுக்கலை, எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். திருப்பி திருப்பி ஒதுக்குது ஒதுக்குன்னு சொல்கிறது ஒரு பொலிட்டிக்கல் நேரட்டிவ். தமிழ்நாட்டுக்கு தமிழனுக்கு ஏதோ வஞ்சகம் இழைக்கப்படுவது மாதிரி. அந்த வஞ்சகத்தை செய்வது பிஜேபி, அந்த கட்சியை இங்கே வளர விடக்கூடாது, அந்த கட்சியை நாங்கள் மேலே எதிர்ப்போம். இந்த எதிர்ப்பு அரசியலை காமிச்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு வாக்கு வங்கி உங்களுக்கு உருவாதுல்ல.
ஒரு கட்டத்து
சிறுபான்மையினர் உங்களை நம்பி ஓட்டு போடுறான். அவன் ஒரு 13% இருக்கான். அவன் வந்து யார் என்ன சொன்னாலும் திமுக தான் ஓட்டு போட போகிறாங்க இல்லையா? எடப்பாடி அந்த ஓட்டை பிரிச்சுலாம் தான் கனவு காண்டி தலைகளாக நிற்கிறாரு. விழ போகிறதே இல்லை. என்ன இவர் என்னதான் விபூதி அழிச்சிட்டு போனாலும் எஸ்டிபியை கூட விபூதி அழிச்சிட்டு போனார்ல எடப்பாடி, வெளியிலலாம் வந்து விபூதி வச்சுக்கிறார்.
வாய்ப்பு இல்லை.
எதுக்கு அழிக்கணும்? ஓ மத அடையாளத்தோட ஒரு நிகழ்ச்சிக்கு போக வேண்டியதானே, நிற்க போகிறது இல்லை. ஆனால் திமுக தக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும். சரியா? சிறுபான்மை மக்கள் எப்போ முழு உண்மையை புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ அவங்களும் பிஜேபி வாக்களிக்கிற நிலைக்கு வந்துடுவாங்க. மாறிடும், நிலம் மாறும்.